என்னால் நடக்க முடியாது.
இல்லை இல்லை, நான் போகும்போது லிஃப்ட்டில் தான் போனேன், வரும்போது ஈஸி இல்லைன்னு சொன்னாங்க. நீங்கள் கொஞ்சம் இழைச்சிருக்கீங்க.
ரொம்ப
ரைட்டு.
டைரக்டர் பயம், வயசு.
ஆமாம், பயமெல்லாம் எதுக்கு சார்? உங்களுக்கு என்ன சார் பயம்? எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுவாங்க, நீங்கள் எதுக்கு?
ஐயோ
இல்லை, டைரக்டர் தலைவர் இருக்கும்போது நாங்கள் எல்லாரும் உங்களை பார்த்து பயந்து, நீங்கள் போய்.
இல்லை இல்லை, வயசாக வயசாக ஒரு குணம்.
ஆமாம், இந்த மாதிரி யாராவது இறக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கும்.
ஆமாம், அதெல்லாம் ஒரு
நேற்று கூட நைட்டு கேட்டு சரி எப்படியோ திறந்து விடு, எப்போ நம்ம திறந்து வந்துருச்சு. இல்லை, ரைட்டே இல்லை சார்,
ஆ
ரைட்டு இல்லை.
பாருங்க
பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை, அதுதான் தேர்ட் ஃப்ளோர் தானே? ஆமாம் sir.
Second second.
Second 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 மூடிட்டு.
Madan Bob எனக்கு அவர் நடிகராகிறதுக்கு முன்னாடியே ஒரு நட்பு உண்டு அவர் மேலே. ஏன்னா அவர் ஒரு இசை குடும்பம், அதனால் அந்த முறையில் ஒரு நடிகராகிறதுக்கு முன்னாடியே நாங்களும் ஒரு இசை குடும்பத்தை சேர்ந்தவங்க முறையில் பழக்கம், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே பழக்கம். அடுத்து ஒரு ந நல்ல ஒரு செட்டிலான ஒரு ஒரு நடிகர். அந்த சிரிப்பை வந்து யாராலையும் மறக்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு நடிகர். அதையும் தாண்டி ஒரு நல்ல பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவர், ரொம்ப நல்ல நண்பர். நேற்று சாயந்தரம் இந்த செய்தி கேட்டு தெரிஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணேன். சொல்ல முடியாதுல்ல யாருக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும்.
நல்ல திரைக்கலைஞன், நல்ல இசைக்கலைஞன், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நல்ல மனிதன் அதுதான் madan bob அவர்கள். அவர் சிரிக்காத ஒரு முகத்தை இன்றைக்கி தான் பார்க்குற ஒரு சூழ்நிலை வந்தது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னுடைய படங்களில் நடிச்சிருக்காரு, பூர்ணிமா கூட நடிச்சிருக்காரு.
நான் படத்தில் நடிக்கும்போது என் படத்தை பார்த்து இல்லை என் கூட ஷூட்டிங்கில் மற்றவங்கெல்லாம் சிரிச்சிருக்காங்க. ஆனால் நான் கூட நடிக்கும்போது சிரிப்பு அடக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டது அப்படிங்கிறது வந்து madan bob அவர்கிட்டையும் கொச்சின் அனீபான்னு ஒரு நடிகர், அவர் இறந்துட்டார், அவர் இவங்க ரெண்டு பேர்த்து கூட நடிக்கும்போது தான் என்னால் சிரிப்பையே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அவஸ்தைப்பட்டேன். அவ்வளோ என் மனசுலேயே அந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்காங்க போது ஜனங்க மனசுலேயும் அந்த அளவுக்கு அவங்க இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ குறுகிய காலம்தான் அவர்கிட்ட எனக்கு பழக்கம். இருந்தாலும் ரொம்ப காலமாக சினிமாவில் பழகின மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் வர்ற மறைவு அவருக்கும் வந்துருச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, உற்றார் உறவினர், நண்பர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய ஆறுதல் தெரிவிச்சுக்கிறேன். madan bob அப்படின்னு சொன்னாலே அவருக்கு அடையாளம் அவருடைய சிரிப்பு. அந்த சிரிப்பு இனிமேல் தெரியல தான் மீண்டும் மீண்டும் பார்த்துக்கணும். அவர் ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
Madan Bob sir வந்து ஒரு நம்ம இண்டஸ்ட்ரிக்கே கண்டிப்பாக ஒரு பெரிய லாஸு. அவரோட சிரிப்பு இன்னும் கூட எல்லாரோட காதில் அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ சமீபத்தில் கூட என் கூட மல்லிங்கிற சீரியலில் நடித்தார். அங்கே செட்டில் கூட ஏதாவது ஒன்று சொல்லிட்டு சிரிச்சிட்ருப்பார். பழைய ஞாபகம்லாம் நான் பேசிகிட்ருப்பார். அவர் இருக்கும்போது கொஞ்சம் டைம் போகிறதே தெரியாமல் இருக்கும். ஒரு நல்ல மனிதர் அவர். எனக்கு அவங்க ஃபேமிலியை வந்து சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஸோ அவங்க சிஸ்டர், அவங்க ஃபேமிலிலாம் எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். ஸோ அப்போவே சொல்லுவாங்க, எங்கள் பிரதர் வந்து ஒரு ஆக்டர் அப்படிம்பாங்க. ஸோ இங்கே வந்து தான் நான் எங்கள் படம் பாரிஜாதம் போது சந்தித்தேன் அவரை. அதுக்கப்புறம் அவரோட படம்லாம் பார்த்து எப்போவுமே நாங்கள் எல்லாருமே ரசிக்கிறது உண்டு. ஏன்னா எப்போவுமே சிரிக்க வச்சுட்டே இருப்பார் அவர். ஸோ நம்ம ஒரு நல்ல கலைஞர், நம்மளுக்கு ஒரு பெரிய லாஸு. அவரோட இழப்பு வந்து பெரிய லாஸு. யார்கிட்ட சொன்னாலும் ஐயோ அவரா அப்படி, ஐயோ சிரிச்சுட்டே இருப்பாரே, நல்லா இருக்குமே அவரோட இது பண்ண ஜாப் படம் பார்க்கும்போதே ரொம்ப ஜாலியாக இருக்குமே அப்படிம்பாங்க. ஸோ அவர் இல்லாமல் இருக்கிறது வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய இழப்பு தான் அது. ஸோ அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். எங்களுக்கு நல்ல நண்பர் அவர். ரொம்ப இயல்பாக எல்லாரும் கூட ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பார். அவர் இருந்தாலே அந்த இடமே கலகலன்னு இருக்கும். அந்த சிரிப்பு வச்சே வந்து ஒரு பெரிய நடிகரானார்.
திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும், இப்போ தான் சொல்கிறாங்க. ஒரு வருஷமாகவே அவர் அந்த மாதிரி ஒரு டிசீஸில் இருந்திருக்கார் உங்களுக்கு, எனக்கு தெரியல. அப்போ இப்போ இப்போ ரீசெண்டாக கூட எங்கேயோ அவர் பார்த்தேன், அவர் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை எனக்கு. ரொம்ப சேட். இந்த குடும்பத்தாருக்கு இந்த ஆழ்ந்த தான்.
madan bob அவர்களுடைய மறைவு அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டும் இல்லை, திரையுலக திரையுலகத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் ஒரு பேரிழப்ப இழப்பாகும். ரொம்ப அருமையான மனிதர். அவருடைய அந்த சிரிப்பு வந்து நம்மளால் மறக்கவே முடியாது. அந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு சிரிப்பு, அதுதான் அவருடைய யூனிக் சிரிப்பாக இருந்தது. ஒரு இசை குடும்பத்தை சேர்ந்தவங்க, எப்பவுமே பாடிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஒரு வாட்டி அவர் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். வந்து அவங்க ஒய்ஃபு, அவர் கிட்டார் வாசிக்கிறது, அவர் பையன் பாடுறது, அவர் பொண்ணு பாடுறது, இதையெல்லாம் கேட்கும்போது நான் சொல்லுவேன், உங்களுக்கு நோயே வராது, இந்த இசை உங்களுக்கு வந்து ஒரு மருந்து மாதிரி இருக்கும், மிகப்பெரிய ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் தினமும் இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து பாடிக்கிட்டே இருங்க, இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருங்க. இசை விட ஒரு சிறந்த மருந்து எதுவுமே இல்லை. அந்த மருந்து உங்கள் வீட்டிலேயே இருக்குது, அதனால் உங்களுக்கு எதுவுமே வராது அப்படின்னு நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக சொன்னேன். ஆனால் இன்றைக்கி அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கடுமையான, அதுவும் ஒரு புற்றுநோயின்றது சாதாரண ஒரு நோய் இல்லை. அது எப்படி வருது, ஏன் வருது, எதனால் வருதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அப்படிப்பட்ட நோய் அவருக்கு வந்து இப்படி ஒரு நிலை அவருக்கு ஏற்பட்டதை கேட்ட உடனே மிக அதிர்ச்சியாக இருந்தது. எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. என்னுடைய படத்தில் உழைப்பாளியில் நடித்தார், சந்திரமுகியில் நடித்தார். சந்திரமுகியில் ஒரே ஒரு சீன் தான் அவருக்கு கொடுத்தேன். அவர் கேட்டார், என்ன சார் ஒரு சீன் அப்படின்னு. நீ வாப்பா, நீ வந்துட்டு பாருன்னு. அதுக்கப்புறம் அந்த கண்ணாடியில் அவர் வந்து vadivelu வந்து அந்த தலை சீவுறதை பாட்டுட்டு, முப்பது லட்ச ரூபா கண்ணா வண்டி வந்து உனக்கு தலை சீவுற கண்ணாடியா அப்படின்னு அவர் கேட்குறதும், அது vadivelu வந்து அந்த தயிர் சாதத்தை அவர் முகத்தில் அடிக்கிறதும், இந்த ஒரு சீனே பெருசாக நின்றுச்சு. அந்த அளவுக்கு அவர் ஒரு சீனோ ரெண்டு சீனோ வந்தால் கூட அந்த சிரிப்பிலே நிறுத்திடுவார் எல்லாத்தையுமே. அப்படி ஒரு திறமையான நடிகர் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் குடும்பத்தாருக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியல. எங்கள் திரையுலகத்துக்கு பெரிய இழப்பு அவருடைய மரணம். இப்படி நல்ல நடிகர்களெல்லாம் இப்படி மரணத்தை சந்திக்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. அவர் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய லாஸ். சார் எத்தனையோ படம் அப்பா கூட பண்ணியிருக்காரு. என் கூடயும் இப்போ ரீசெண்டாக கடைசியாக படம் பண்ணார் கொம்பு சீவியில். அதுதான் கடைசி படம்னு நினைக்கிறேன். அன்றைக்கும் ஷூட்டிங் வந்து நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். அவருக்கு உடம்பு சரியில்லை. நாங்கள் கூட கேட்டோம், ஏன் சார் இவ்வளோ ஃபீவர் வச்சுட்டு படம் பண்ண வரீங்கன்னு கேட்டோம். இல்லை, கால் ஷீட் கொடுத்துட்டு அதனால் நான் வந்து முடிச்சே ஆகணும், என்னால் வந்து தள்ளி போடக்கூடாதுன்னாரு.
அவர் சிரிப்பால எத்தனையோ பேரை வந்து நல்லா சிரிக்க வச்சிருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் மனசுல நிறைய இடம் பிடிச்சிருக்காரு. அதை யாரும் மறக்க மாட்டாங்க. அவர் சிரிப்பையும் யாரும் மறக்க மாட்டாங்க. அவரை ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
என்னைக்குமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு அவருடைய முகத்திலேயே என்னைக்குமே சிரிக்க சிரிக்கணும், சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் சிரிக்க வைக்கணும்னு நினச்சிட்டு வாழ்ந்த ஒரே மனிதன் நம்ம madan bob sir தான். அவர் இருக்கும்போது எல்லா திரைப்படங்கள்லேயும் அவரோட ஒரு காட்சி என்னன்னா சிரிக்கிற, இவர் எப்படியாவது சிரிப்பாரேன்னு நான் நினச்சிட்டு இருக்கிற டைமில் கண்டிப்பாக சிரிச்சுட்டே இருப்பார். இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் சின்னத்திரை, வெள்ளித்திரை மற்றும் அனைத்து நடிகர்களுக்கும் கண்ணீர் துளியை பரிசாக கொடுத்துவிட்டு விண்ணுக்கு சென்று சென்று விட்டார். அவருடைய இழப்பு வந்து பேரிழப்பாகும். அதாவது ஆனால் அதையும் தாண்டி ஒரு மனசுல ரொம்பவும் ஒரு வேதனை வேதனை அளிக்கிறது. இன்னைக்கு இறந்தவருடைய வீடு பார்த்தீங்கன்னா விரோச்சோடி இருக்குது. எந்தவித நடிகர்களும் வரல. அசத்த போவது யாரு டீம்ல இருந்து எந்த ஒரு மனிதர்களும் வரல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய டிராவல் பண்ண யாருமே வரலங்கிற போது ரொம்பவும் மனசு வேதனையாக இருக்குது. ஒரு நல்லதுக்கு நல்ல காரியத்துக்கு முன்னாடி போய் நிற்கிறோமோ நிற்கலையோ ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த இந்த மாதிரி ஒரு இறப்பிற்கு வந்தால் மட்டும்தான் அவருடைய ஆன்மா வந்து சாந்தி அடையும். அது வராதது ரொம்பவும் வேதனை அளிக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களில் யாருக்கு இந்த மாதிரி ஒரு இதுனா முன்னாடி வந்து எல்லாருமே நில்லுங்க, அப்பதான் அவருடைய ஆன்மா சாந்தி அடையும் என்று சொல்லி பாச உள்ளம் சமூக நல மக்களமைப்பு சார்பாகவும் பல குரல் மேடை கலைஞர்கள் சார்பாகவும் இசை கலைஞர்கள் சார்பாகவும் madan bob அவர்களுடைய ஆன்மா இறைவன் திரு திருவடி இளைப்பாறட்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.